இந்த ஏரியா பூரா இருக்கு.
வணக்கம். இப்போ இது எந்த கிராமம்? அட்டாப்பட்டியா? இங்கே ஏதோ மக்கள் பீதின்னு சொல்கிறாங்க, ஏதோ வளங்கள் பார்க்க வந்தா சொல்கிறாங்க. எந்த டிபார்ட்மெண்ட் வந்தாங்க? எதுக்காக நீங்கள் பயப்படுறீங்க?
இது வந்து மேலூர் வட்டம் Arittapatti கிராமத்தை சேர்ந்தது. இது வந்து எங்கள் பாட்டனார்கள் வந்து மூணு ஏந்தலாக வெட்டி தெற்கேந்தல், வடக்கேந்தல், நடு ஏந்தல்னு பேர் கொண்ட ஒரு பூமி. இதில் வர்ற தண்ணிகளை வச்சு தான் விவசாயம் பண்ணி முன்னோர்கள் காலத்துலேருந்து இதுவரை பிழை பிழைத்த பிழைச்சி வர்றோம். மழை பெய்யாட்டியும் கூட, இது தண்ணி ஆற்று தண்ணி வராட்டியும் கூட மழை பெஞ்சு அந்த மழை தண்ணியை வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணி தான் பொழப்பு நடத்தி வந்தோம். இதை வந்து மு இது எந்த ஒரு தகவலும் எங்கள் மக்களுக்கு தெரிவிக்காமல் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம்ட்டு இரவு நேரங்களில் வந்து லைட்டுகளை போட்டு இந்த பாறைகளை பூரா இதில் என்ன இருக்குன்னு என்னான்ட்டு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பாமர மக்கள். இது வந்து பூரா கேட்டவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ போகிறீங்களா, எல்லாம் உள்ளே பிடிச்சி போடுவான்னு மிரட்டி இருக்காங்க. அவங்க அதுக்கு பயந்துக்கிட்டு அந்த பயல்களும் வந்து எங்கள்கிட்ட சொல்லவும் நாங்கள் வந்து பகலில் வந்து பார்த்தோம். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க தற்செயலாக அவங்களும் வந்துட்டாங்க. சார், நீங்கள் எந்த இதுலேருந்து வர்றீங்க? உங்கள் யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது எங்கள் ப இதுகெல்லாம் பார்க்குறதுக்கு? எங்கள் நாங்கள் விவசாயம் செஞ்சு பொழைக்க அஞ்சு வருஷம் அஞ்சு தான் இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கோம். அஞ்சு வருஷமாக இயற்கை எங்களுக்கு கை கொடுக்கல, இப்போ தான் கை கொடுக்குது. அதை வந்து பொழைக்க பொழப்பையும் கெடுக்க கெடுத்துறாங்க. இந்த ஈத்தேன் என்னமோ எடுக்கிறான்னு சொல்கிறாங்க. அந்த இதுகளை பண்ணி எங்களை தொலைச்சி எங்களை நாசம் பண்ணிடுறாங்க. எங்கள் ஊர் வந்து ரொம்ப ஒரு பழம் பழமையான கிராமம். இதில் பி பிஆர்பி கிரைனைட் பண்ணுறோம்ட்டு பெரிய போராட்டம் பண்ணி நாங்கள் அதை தடுக்கிறதே பெரும்பாடாக இருந்துச்சு. அது மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட எவ்வளோ போராடினோம். எந்த க இதில் வந்தால் நாங்கள் டெல்லியிலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அதிகாரி ஐஏஎஸ் படித்த நாங்கள் அப்படின்னு அவர் பேரை கூட சொன்னார். ஐடி குரூப்பு எல்லாமே எங்கிட்ட கொடுத்தாரு.
எதுக்குன்னு சொன்னாங்க? என்ன காரணம் சொன்னாங்க?
அவங்க கேட்டதுக்கு நாங்கள் அந்த பல்பில் ஸ்ப்ரிங் வருதுல, அதில் உள்ள ஒளி இதில் இருக்குது, அதை எடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கோம். இதை நாங்கள் இதை இந்த ஏரியா பூரா இருக்குது, இதை பூராமே கம்ப்ளீட்டாக நாங்கள் அது உங்களுக்கு பாதிக்காது, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க. நாங்கள் இதில் ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம்.
நாங்கள் வந்து இந்த எங்கள் பாட்டங்கள் காலத்திலேருந்து வாழ்ந்து வர இந்த பூமியை நாங்கள் புண்ணியமாக ஒரு தெய்வமாக கருதி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து கெடுத்துடாதீங்க சார் அப்படின்னு அவங்க கும்பிட்டு கேட்டோம். அதுக்கு அவங்க வந்து நான் எழுதி வச்சுட்டு போயிடுவேன், நான் இதை எழுதி ஆய்வு பண்ணியிருக்கேன், இதுக்கு அடுத்து நீங்கள் என்ன தடுத்தாலும் மேற்கொண்டு வேறு அதிகாரி வந்து இதை கண்டிப்பாக செயல்படுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அவர்கிட்ட கூட ரெக்கார்டு இதுக்கெல்லாம் நாங்களும் பார்த்தோம். பார்த்து அந்த படித்த பயலுக ரெண்டு பயலுக வந்துருச்சு. அதுகளை வச்சு அந்த ஃபோட்டோலாம் எடுத்து நாங்கள் சே அது தடயங்கள் சேகரித்து வச்சுருக்கோம். இதை வந்து உலக மக்களுக்கு இந்த வெளிப்படுத்தி இது தீமைகள் ஏற்படாமல் பாதுகாக்கணும். செழிக்காது.
ம்.
இது ஒரு மழை பெஞ்சால் ஒரு மாதம் எங்களுக்கு கவலை இல்லை. மம்பட்டியில் தண்ணி திருப்ப வேண்டாம், அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
யாரு நீங்க இந்த ஊர் இளைஞரா? அஹ் எந்த வகையான பயம் வருது? அவங்க ஆய்வு சொன்னவங்க உங்கள்கிட்ட என்ன டீல் சொன்னாங்க? நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்ன?
வணக்கம், என் பேர் வந்து ரவிச்சந்திரன். நான் வந்து இந்த Arittapatti கிராமத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். அது போக வந்துட்டு இந்த ஊரில் உள்ள ஏழு மலைகளினுடைய பாதுகாப்பு சங்க செயலாளர். Arittapatti யில் வந்து பல்லுயிர் வளம் நிறைந்து காணப்படுது. அதனால் வந்துட்டு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். Arittapatti பறவைகள் மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு இயக்கம் சொல்லி அந்த இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் நான். ஸோ இது அதாவது இது எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இயற்கை வளம், அதாவது மலைகள், ஏழு மலைகள் இருக்குது. அதுபோக பல்லுயிர் வளம் இருக்குது, நிறைய வரலாற்று சான்றுகள் இருக்குது. கிட்டத்தட்ட நீர்நிலைகளே கிட்டத்தட்ட வந்து அரசு பதிவேட்டின்படி ஒரு ஐம்பத்தி ரெண்டு நீர்நிலை இருக்குது. அதாவது ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு கிராமம், இந்த மாதிரி இருக்கிற ஒரு கிராமத்தில் போய் ஆய்வு செய்யணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு தற்சார்பு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தற்சார்பு வாழ்க்கையோடு வந்து மக்கள் ஒன்றி வாழக்கூடிய எல்லா விதமான ஒரு வளங்களும் நிறைந்து காணப்படுது. நாங்களும் அதே மாதிரி அதோடு ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் இங்கே வந்து ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து இங்கே விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். ஏழு வருஷமாக வந்து வறட்சியில் இருந்துச்சு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் மழை விழுந்திருக்கு. இந்த மழையில் வந்து விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இது கிட்டத்தட்ட களை எடுப்பு பயிர் முடிஞ்சு இப்போ வந்து பரியும் தருவாயில் வந்து நெல் இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் வந்துட்டு நாங்கள் இரவு பகல் பாராமல் வந்து இங்கே வந்து விவசாயத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ இரவில் தண்ணி பாய்ச்ச வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேருந்து வந்து அதிகாரிகள்னு சொல்லிட்டு இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா லைட் அடித்து பாறையை பார்த்து ஏதோ மார்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட என்ன அதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நாங்கள் வந்துட்டு இங்கே உள்ள வளங்களை வந்து என்னென்ன வளம் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தகவல் வந்ததுக்கப்புறம் அப்புறம் மறுநாள் காலையில் பகலில் பார்ப்போம்னு சொல்லிட்டு பகலில் வந்து பார்த்தோம். நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு அதிகாரிகள் வந்துட்டாங்க, பகலில் வந்தாங்க. அதாவது அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஜியாலஜிஸ்ட்டு வந்திருக்காப்புல. அவருடைய பேர் வந்து பிரபாகர். அவருடைய ஐடி கார்டு கொடுத்துருக்காரு, ஜெராக்ஸ் இருக்குது. எங்கிட்ட சில விஷயங்கள், அதாவது ஆடியோ வீடியோ இந்த மாதிரியான அவருடைய உரையாடல் இல்லாமல் அந்த ஆதாரங்கள்லாம் என்கிட்ட இருக்குது. இது என்ன விதமானதுக்காகன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த மலை வந்து ரோஸ் வுட்டு, அதுக்கடுத்து உள்ளது வந்து மதுரா கோல்டு, இதில் வந்து பல்புக்கு லைட்டு எரியக்கூடிய பல்புக்கு எரியக்கூடிய டங்ஸ்டன் இலை தயாரிக்கக்கூடிய தாது பொருள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தாது பொருட்கள்லாம் இங்கே இருக்குது, இது எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்கள் கேட்டோம், இதெல்லாம் செக் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டோம். அவர் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் செக் பண்ணிட்டு என்ன இருக்குன்னு மட்டும் செக் பண்ணி நான் மேலே லிஸ்ட் கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னார். நாங்கள் சொன்னால் எங்களுக்கு எங்கள் ஊரில் என்னென்ன வளம் இருக்குது அப்படின்றத எங்கள் அப்பா வச்சு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எங்கள் நாங்கள் ஏன்னா இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ அவர் சொன்னார், இல்லை நீங்கள் வந்து உரமே போட தேவையில்லை, இந்த ம பாறையில் வந்து வெயில் பட்டு அதில் மழை ஒழுகும்போது இதில் இதன் மூலம் வந்து கரிஞ்சு போகிற மண்ணே போதும் உங்களுக்கு வளமாகும் அப்படின்னு சொன்னார். இது எங்கள் அப்பா எங்கள் அப்பச்சியும் எங்கள் அப்பா அப்பச்சியும் சொல்லி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு அதுவும் தெரியுங்க. அப்புறம் நீங்கள் எதுக்குங்க இதை வந்து செக் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டேன். எனக்கு அது தெ தெரியாது, நான் செக் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன், அதுக்கு அடுத்த வேலையை வந்து இன்னொருத்தர் வந்து பார்ப்பார், எனக்கு அப்புறம் இன்னொரு ஆள் வருவாங்க அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி வந்துட்டு இவங்க வந்து இங்கே என்னென்ன தாது பொருள் இருக்கிறதா செக் பண்ணுறதா சொல்கிறாங்க. சரி, அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் இங்கே சார் நீங்கள் வெளியிலேருந்து வந்திருக்கிறீங்க, அது எங்களுடைய Arittapatti கிராமத்தினுடைய மேய்ச்சல் தரிசு நிலம் இது. இந்த பகுதி இந்த நிலப்பரப்பு வந்து Arittapatti யில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அவங்க மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆடு மாடுகளும் பயன்படுத்துறதுக்காக வந்து அரசு கொடுத்த நிலம் இது. இந்த நிலத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது சார், எங்களுடைய ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு தான் நாங்கள் பயன்படுத்தணும், நாங்கள் விவசாயம் செய்யறது தான் பயன்படுத்தணும்
அவங்க வந்து முறையான அனுமதி பெற்று தான் வந்திருக்காங்களா?
அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்படிப்பட்ட எங்களுடைய நிலத்தில் வந்து நீங்கள் வந்து வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் காப்பி, அதாவது அரசு ஆணை ஏதாவது உங்களுக்கு இருக்கும், இங்கே நீங்கள் வேலை செய்யறதுக்கு அந்த ஆணையினுடைய அந்த ஆர்டர் காப்பியினுடைய ஜெராக்ஸ் நகல் வச்சுருக்கீங்களான்னு கேட்டோம். அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அது இல்லை அப்படின்ட்டாப்ல. அது இல்லாமல் எப்படி சார் நீங்கள் வருவீங்க? சரி, உங்களுடைய அந்த அரசு ஆணையினுடைய எண்ணாவது சொல்லுங்கள், ஆர்டர் காப்பி நம்பராக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம். நம்பரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இனிமேல் இந்த மாதிரி வேலைகள் வந்து நீங்கள் செய்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் முறைப்படி என்ன செய்யணும் அந்த மாதிரி வேலையை செய்யுங்க. எங்ககிட்ட எங்களுடைய வளம் எங்ககிட்ட எங்களோட இருக்கட்டும், எங்கள் வளம் வந்து நாங்கள் வாழ்றதுக்கு தான் இருக்குது, அடுத்தவங்க சுரண்டிட்டு போகிறதுக்கு இல்லை. அதனால் எங்கள் வளத்தை யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து நாங்கள் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு வந்து பணிவன்போடு சொல்லி இது வரைக்கும் கேட்டிருக்கோம்.
ஆ, அதாவது இப்போ என்னன்னா தாசில்தார் மா மாவட்ட அதிகாரிகள் இவங்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்திருக்காங்களா? அது எதுவும் சொன்னாங்களா அவங்க?
அதையும் அதாவது அது அதையும் கேட்குறோம். கலெக்டரேட்டுக்கு எதுவும் நீங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு எதுவும் தகவல் தெரிவிச்சிங்களான்னு கேட்கும்போது நாங்கள் வந்து எங் எங்களில் வேறு ஆள் சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்கன்னு அவர் அதாவது நாங்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் மலுப்பலாகவே பதில் சொல்கிறாரு, சரியான பதில் அவர் சொல்லலை. அப்புறம் நாங்கள் உடனே கலெக்டரேட்டுக்கு உடனே அடித்து கலெக்டர் பிஎஸ்ஆருக்கு அடித்து கேட்டோம். அவர் எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தகவல் வரலப்பா, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. திருப்பி தாசியாருக்கு அடித்தோம், தாசியார் போன அன்றைக்கி ஃபுல்லாக எடுக்கவே இல்லை. விஓவுக்கு அடித்தோம், விஓ வந்து எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் தெரியாது சார், இது வரைக்கும் அந்த மாதிரி அனுமதி என்கிட்ட கேட்டு வரல. ஆனால் அதுக்கு பதிலாக வந்துட்டு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வேறு ஒரு தகவல் வந்துச்சு. அதாவது இந்த சென்சஸ் பற்றின தகவல் தான் என்கிட்ட கேட்டாங்க. இதுதான் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜியாலஜிஸ்ட்னு சொல்லியோ இல்லை வேறு ஏதோ சர்வே பண்ணுறக்கூடிய இந்த நில அளவை பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் என்கிட்ட யாரும் வரல சார் அப்படின்னு சொல்லி அவர் தகவல் சொல்லிட்டார்.
ஓகே, இப்போ என்னன்னா அனுமதி கொடுத்து இந்த இடத்துல நாங்கள் வந்து இந்த வளங்கள்லாம் எடு எடுத்துருவோம், அது அரசு ஆணை ஆயிடுச்சு, அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் அதை ஆரம்பிச்சிடும் அப்படி எதுவும் தகவல் சொன்னாங்களா?
ஆமாம், அதை நான் கேட்டேன் நாங்கள். அதாவது நீங்கள் இதை பண்ணிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டப்ப, நான் என்னுடைய வேலை வந்து செக் பண்ணுறது மட்டும்தான், என்ன இருக்குன்னு சொல்லி ஆய்வு பண்ணுறது மட்டும்தான், நான் ஆய்வு பண்ணி கொடுத்துருப்பேன், அடுத்த வேலையை அடுத்த ஆள் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க, உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஓகே, இப்போ என்னன்னா ஒரு ஒரு நாட்டின் வளர்ச்சியின் பேரில் ஏதாவது ஒரு திட்டங்கள் வரும், அது நல்லாவும் இருக்கும், எல்லாருக்கும் அந்த மீத்தேன்கிற பயம் இருக்கிறது இயல்பு தான், அதில் மாற்று இல்லை. ஆனால் ஆனாலும் ஒரு நல்ல வளர்ச்சி பாதை, நல்ல ஒரு திட்டங்கள் வரும்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படலையா?
அதாவது பொதுவாக எங்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மண்ணும் மலையும் மண் ம மலையை வந்து தெய்வம் கும்பிடுவோம், மண்ணை வந்து தாயாக வணங்குவோம் நாங்கள். ஸோ எங்களுடைய மண்ணையும் மலையும் வந்து உடைக்கவும் கூடாது, மண்ணை பிளக்கவும் கூடாது. இருக்கிற இயற்கையை அப்படி வச்சு நாங்கள் இருக்கிற எங்களுடைய வளத்தை அது இருக்க இயற்கைக்கு ஏற்ப அந்த வளத்தை பயன்படுத்தி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அதுவே போதும். இங்கேருந்து எங்களுடைய வளத்தை எங்களுக்கு திருப்பி எங்களுக்கு அந்த வளத்தை பயன்படுத்தணுமா பயன்படுத்தக்கூடாதான்றது இயற்கை எங்களுக்கு சொல்லித்தரும்.
ஆக நீங்கள் உங்கள் ஒருவேளை தொழில் தொடங்கினால் நீங்கள் அனுமதிப்பீங்களா அனுமதிக்க மாட்டீங்களா?
இல்லை அவங்கள எங்களை வேண்டாம் கொண்டுட்டு வேண்டாம் அந்த வேலையை செய்யட்டும். ஏன்னா நாங்கள் வந்து இதுதான் உயிர், இதுதான் எங்களுடைய வாழ்வுன்னு சொல்லி நாங்கள் இயற்கையோட ஒன்றி தற்சார்பு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கையில் இதை வந்து அவங்க எடுக்கிறதா சொன்னாங்க அப்படின்னாக்கா எங்களை எல்லாத்தையும் அவங்க கொண்டுட்டு எங்கள் ஊர் அப்புறம் அழிக்கட்டவங்க.
சொல்றீங்க இந்த இடத்துல அப்படி என்ன ஒரு மிக முக்கியமான பகுதிங்கிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
அதாவதுங்க இப்போ இயற்கை வளம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது வரலாற்று சான்றுகள் ஒரு பகுதியில் இருக்குது. இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த சமணர் படுக்கை, Tamil பிராமி கல்வெட்டு, வட்டெழுத்து, அதுபோக பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த மாதிரி நம்ம தமிழில் வந்து மருவி நம்ம எழுதக்கூடிய படிக்கக்கூடிய மருவி வரக்கூடிய அந்த Tamil எழுத்துக்களுடைய கல்வெட்டு, அதாவது நீர்நிலை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நடுகள்னு சொல்லுவாங்க அந்த கல்வெட்டுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் Arittapatti யில் வந்து சான்றுகள் கிட்டத்தட்ட அதான் பதினாறு வகையான வரலாற்று சான்றுகள் Arittapatti கிராமத்தில் இருக்குது. இதையும் தாண்டி அதை விட மிக முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கி Arittapatti கிராமம் இருக்குது. அது ஐம்பத்தி ரெண்டு நீர்நிலை இருக்குது, இந்த மலைகள் இருக்குது, இங்கே வந்து செடிகள், அதாவது நிறைய மூலிகை செடிகள், மருத்துவங்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இது என்ன இது இது அனைத்தும் இருக்கிறனால இங்கே மட்டுமே வாழக்கூடிய சூழலில் உள்ள பறவைகள் வந்து நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட இருநூறு வகையான பறவைகள் Arittapatti யில் இன்றைக்கி வந்து பறவை ஆர்வலர்கள் வந்து ஆய்வு செஞ்சு இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க.
இதுல அரிதான பறவைகள் எதுவும் இருக்கா?
ஆய்வு ஆய்வு செஞ்சு வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்க போகும்போது இங்கே வந்து அந்த இருநூறு வகையான பறவைகளில் வந்து அரிதான பறவைகள் ரெண்டு பறவைகள் இருக்குது. அது பறவைகள் மட்டும் இல்லை, மான் இருக்குது, எறும்பு திண்ணி இருக்குது. அப்படிப்பட்ட சூழல் வந்துட்டு அதே மாதிரி பைத்தான் சொல்லக்கூடிய மலம்பாம்பு, இந்த மாதிரி எல்லா விதமான பல்லுயிரும் இங்கே நிறைஞ்சிருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பறவைகள் வந்து மிக அரிதான பறவையாக இருக்குது. அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லகடு வல்லூர்னு தமிழில் சொல்லுவோம், அதுக்கு ஆங்கில பேர் வந்து லகார் ஃபால்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பறவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் இரண்டே இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்குது அப்படின்றது இன்றைக்கி இந்தியா முழுக்க உள்ள பறவை ஆர்வலர்களுக்கு தெரியும். அவங்க எல்லாருமே வெளியிட்டு இருக்கிறாங்க, இந்த ரெண்டு இடத்துல தான் இருக்குதுன்னு. அதாவது ஒன்று வந்து ராஜஸ்தானில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது, இன்னும் ஒன்று ம தமிழ்நாட்டில் ம Madurai Arittapatti கிராமத்தில் எங்களுடைய மலையில் இருக்குது. ஸோ இது வந்து அதாவது ரெட் லிஸ்ட் ஆஃப் ஃபன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மத்திய வன வனவிலங்கு பாதுகாப்பு துறையிலேருந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்களும் நேரடியாக பார்த்துருக்குறாங்க. அதாவது இந்த பறவை இருக்குது அப்படின்னா அது வந்து அழிவின் விளிம்பு, அதாவது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ஒரு பறவை இருக்குது, ஒரு நாட்டிலே ரெண்டு இடத்துல தான் இருக்குது அப்படின்னும் போது இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பறவைன்றது அந்த வ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த பறவை வந்து கண்டிப்பாக பாதுகாக்கிறதுக்கு இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஏரியாவை அறிவிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உலகத்திலே வந்து உலகத்தில் உள்ள உயிர்கள்லேயே அதிக வேகமாக பற பறக்கக்கூடிய ரெண்டு பறவை ஒரு பறவை இருக்குது. ஒன்று பெரிகிரின் ஃபால்கன் அல்லது சகின் ஃபால்கன் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த சகின் ஃபால்கன்றது இந்த மலையில் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதுவும் வந்து பறவை ஆர்வலர்கள் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்துட்டு முந்நூற்றி எண்பத்தொம்போது கிலோமீட்டர் ஸ்பீடில் பறக்கக்கூடிய பறவை அது. அந்த மாதிரியான ஒரு அரிதான பறவை இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்துட்டு போர் விமானத்துக்கு பேர் வந்துட்டு முதன் முதல் உருவாக்கின போர் விமானத்துக்கு பேர் ராஜாளி விமானம்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா ஒரு கழுகினுடைய பேரில் இருந்தால் அது உருவாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ராஜாளி கழுகு இந்த ஊரில் இருக்குது. அது மான்கள், அதாவது புள்ளி மான் இருக்குது, மிலா மான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வகையான இயற்கை சூழல், அதாவது இங்கே வந்து ஒரு ஒரு விதமான ஒரு இயற்கையோ ஒரு விதமான ஒரு தாது பொருளோ தான் இருக்குன்னு இல்லாமல் அனைத்து விதமான வளங்களும் நிறைந்து அனைத்து பேரும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றி அமைதியாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்துருக்கிறோம். அரசு வந்து எங்களுக்கு வந்து உதவிகள் செய்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு வணங்கி காலில் விழுந்து வணங்கி கேட்டுக்கிறோம். இங்கே உள்ள எங்களுடைய இயற்கை சூழலில் எதையுமே நீங்கள் அழிக்க வேணாம். அதற்கு பதிலாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் கூட கும்பிட்டு கேட்டுக்கிறோம். இந்த பகுதி பல்லுயிர் வளம் நிறைந்தது, நீர்நிலை நிறைந்தது, வரலாற்று சான்று நிறைந்தது, பாரம்பரியமிக்க கலைகள்லாம் அங்கே நிறையா இருக்குது. அப்படி பாதுகாக்கப்பட வேண்டிய தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கிராமம்னு சொல்லி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு கிராமம்னு சொல்லி அறிவித்து எங்களுக்கு அது ஒரு அரசு ஆணை கொடுத்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்கும்.